Navagrahastotram.
Sri Navagrahastotram மகரிஷி வியாசரால் சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்டது. ஸ்ரீ navagrahastotram 9 கிரகங்களுக்கான 9 மந்திரங்களை கொண்டுள்ளது. இந்த ஸ்தோத்திரத்தை ஜபிப்பவர் கிரகங்கள், நட்சத்திரங்கள், திருடர்கள், நெருப்பு போன்றவற்றால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து விடுபடுகிறார். பொதுவான navagrahamantra.
Navagraha Dhyana Shloka. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராஹவே கேதவே நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராஹவே கேதவே நமஹ.
இந்த மந்திரத்தின் அர்த்தம். இந்த மந்திரம் 9 கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியவற்றை குறிப்பிட்டு பணிகளை வெற்றிகரமாக முடிக்க அவர்களின் ஆசிகளை பெறுகிறது. முதலில் சூரிய மந்திரம்.
ஜபா குசும சங்காஷம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். ஜபா குசும சங்காஷம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம்.
அர்த்தம். செம்பருத்திய பூவை போன்ற சிவப்பு நிறத்தில் இருப்பவரே, காஷ்யப வம்சத்தில் பிறந்தவரே, பிரகாசமானவரே, இருளை நீக்குபவரும் பாவங்களை அழிப்பவருமான திவாகர பகவான் சூரிய கடவுளின் மற்றொரு பெயர். நான் உங்களை வணங்குகிறேன்.